வணக்கம். கருவேப்பிலை தொக்கு தேவையான பொருட்களை பார்ப்போம். கருவேப்பிலை ஒரு கட்டு, நல்லெண்ணெய் தேவையான அளவு, சின்ன வெங்காயம் பதினைந்து, பூண்டு பல் பத்து, புளி ஒரு நெல்லிக்காய் அளவு, உப்பு தேவையான அளவு. வறுத்து அரைக்கிறதுக்கு உண்ட கூடான பொருட்களை பார்ப்போம். கடுகு அரை ஸ்பூன், வெந்தயம் கால் ஸ்பூன், உளுந்தம்பருப்பு ரெண்டு ஸ்பூன், கடலைப்பருப்பு இரண்டு ஸ்பூன், மிளகு ஒரு ஸ்பூன், வரமிளகாய் ஐந்து. செய்முறை: வெங்காயம், பூண்டு இது ரெண்டுத்தையுமே தோலை உரிச்சிட்டு நல்லா தண்ணியில் அலசிக்கோங்க. கருவேப்பிலையும் காம்புலேருந்து உருவி நல்லா அலசி தனியாக வச்சுக்கோங்க. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடான பிறகு கடுகை போட்டு கடுகு வெடித்த பிறகு, கடுகு நல்லா வெடிக்கணும், அது ரொம்ப முக்கியமானது. அதோட வெந்தயம், கடலைப்பருப்பு, உளுந்தப்பருப்பு இது எல்லாத்தையும் போட்டு நல்லா சிவக்க வறுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா மிளகும் மிளகாய் வற்றலும் சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. இந்த வறுத்த அத்தனையுமே ஆற வச்சு கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா பொடியாக அரைச்சிக்கோங்க. தேவைக்கேற்ப நீங்கள் தண்ணியும் சேர்த்துக்கலாம் கொஞ்சம். ஏன்னா வந்துட்டு கருவேப்பிலை மசியறதுக்கு ரொம்ப லேட்டாகும். அதனால் தேவையான அளவு, ரொம்ப தண்ணி ஆகிடாமல் அது ஒரு துவையல் மாதிரி வரணும். அதனால் தேவையான அளவு கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. திரும்ப வாணலியை வச்சு அதில் நல்லெண்ணெயை ஊற்றி நல்லா சூடாக்குங்க. அதுலேயே சின்ன வெங்காயம், பூண்டு இது ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இந்த நெல்லி அளவு இருக்கிற புளியை ஒரு அரை கப்பு தண்ணியை ஊற்றி நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. கொஞ்சம் கெட்டியாகவே கரைச்சி வச்சுக்கோங்க. தேவையான அளவு உப்பையும் போட்டு வச்சுக்கோங்க அந்த புளி கரைச்சல்லையே. இந்த அரைச்ச விழுதை சேர்த்து நல்லா கொதிக்க வைங்க அந்த எண்ணெயில். அடுப்பை வந்து எப்பொழுதுமே குறைஞ்ச தீயில தான் வைக்கணும். ஒரே சிறு துண்டு வெல்லம் அதை மட்டும் நல்லா பொடியாக நுணுக்கி அந்த கொதிக்கிறதோட கொதிக்கிற கருவேப்பிலையோட சேர்த்துக்கோங்க. எண்ணெய் வந்துட்டு சிம்மில், அடுப்பு வந்து சிம்மில் வைக்கிறதுனால அந்த எண்ணெய் வந்து பிரிஞ்சு தனியாக மேலே வரும். மேலே வரும் பொழுது அடுப்பை வந்துட்டு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சிம்மில் வச்சு கொஞ்சம் நேரம் வச்சுட்டு நல்லா கிளறி விடுங்க முதல்ல. ஏன்னா இது வந்துட்டு அப்படியே இருந்துச்சுன்னா கீழே வந்து அடி பிடிச்சிரும். அதனால் நல்லா கிளறி விட்டுட்டு கொஞ்சம் ஆற விட்டு ஒரு டப்பாவில் எடுத்து வச்சுக்கோங்க. சுவையான கருவேப்பிலை தொக்கு ரெடி. இதோட நீங்கள் வந்துட்டு எதை வச்சு சாப்பிடலாம், எதோட சாப்பிடலாம் அப்படின்ற போது சுடு சாதத்தோட இந்த தொக்குலேருந்து ஒரு ஸ்பூன் எடுத்து போட்டு கொஞ்சோண்டு ஒரு ஸ்பூன் நெய் விட்டு நீங்கள் வந்துட்டு கொஞ்சம் அப்பளம் வச்சு நீங்கள் சாப்பிடும்போது அதோட சுவை ரொம்ப சு அலாதியாக இருக்கும்.
அது மாதிரி வெங்காயம் பூண்டு இதில் சேர்க்க விரும்பாதவங்க நீங்கள் அதுக்கு பதிலாக பெருங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் பூண்டும் எங்களுக்கு வந்துட்டு தேவையில்லை அப்படின்ற போது அதுக்கு ஈக்குவலாக நீங்கள் வந்துட்டு பெருங்காயத்தை சேர்த்துக்கிட்டிங்கன்னா அதுவுமே வந்துட்டு உடலுக்கு நல்லது. இது சாப்பிடும்போது இந்த பித்தம் சம்பந்தமான அனைத்து கோளாறுகளுமே வந்து நீங்கும். அது இல்லாமல் கருவேப்பிலையை டெய்லி வந்துட்டு நீங்கள் சாப்பிடும்போது தலைமுடி நல் நல்லா வளர்கிறதுக்குண்ட அறிகுறிகள் உங்களுக்கே தெரியும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸ் எனக்கு கொடுங்க. மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.